Hi hello friends, welcome to Thirumathi Tamilarasi channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயருங்க. உங்களோட நாள் இன்னைக்கு எப்படி போச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோட நாள் இன்னைக்கு எப்படி போச்சு போக போகுது அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒரு குட்டி விலாகாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக எங்களோட நாள் இன்னைக்கு எப்படி ஸ்டார்ட் ஆச்சு தெரியுமா? நான் ஒரு பக்கம் இருக்கேன், என் ஹஸ்பண்ட் ஒரு பக்கம் இருக்காங்க, என் பசங்க ஒரு பக்கம் இருக்காங்க. பசங்க பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூலுக்கு லீவ் போனவங்க இன்னும் வரல. நான் இப்போ தான் கூப்பிடுறதுக்காக கிளம்பி போயிட்டுருக்கேன். என் ஹஸ்பண்ட் ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் போயே ஆகணும் அப்படின்ட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. ஸோ காலையிலே எழுந்திரிச்சோம், ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு கிளம்பியாச்சு. நான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் அம்மா வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். ஸோ இன்றைக்கி நாள் இப்படி ஆளுக்கு ஒரு திசையில் தான் இருக்கும். பட் பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் எல்லாரும் ஒன்றாயிருவோம். ஸோ அம்மா வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கேன். என் ஹஸ்பண்டுமே வேலை முடிச்சுட்டு அங்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாலு பேரும் ஈவினிங் ஒன்றாயிடுவோம். மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நியூ இயர் ஸ்பெஷலாக சாரீ வந்து நம்ம பொட்டிக்கில் உள்ள ஒரு சாரீ வந்து வேர் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஷாப்பிங் ஒர்க்லாம் இருக்குது. அதனால ஷேர் சாரீ வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்காது அப்படின்றதுனால நான் வந்து இப்போ ஒரு சுடிதார் வந்து வேர் பண்ணியிருக்கேன். ஸோ நம்மளோட நியூ இயர் லுக் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான். ஸோ அந்த லுக்கையும் நான் வந்து உங்களுக்கு சைடில் ஆட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி ஸ்பெஷல் டிஃபன் என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பூரி பண்ணியிருந்தோம். ரெண்டு பேர்த்துக்கு தானே, ரொம்ப கம்மியாக தான் பண்ணியிருந்தேன். ஸோ பூரி சாப்பிட்டாச்சு ஆல்ரெடி சாமி கும்பிட்டுட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு குருமா, அதுக்கப்புறம் ஒரு இம்பார்ட்டண்டான பட் அது பொங்கல் மாதிரி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக பாயாசம் இது வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒன்று ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. பட் இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பிடிக்கும் எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே. ஸோ இதை வந்து பேக் பண்ணி அம்மாவுக்காக எடுத்துக்க போகிறோம். ஒரு முக்கியமான விஷயத்த மறந்துட்டேங்க. ஒரு நாலஞ்சு ஆர்டர் இருக்குது. ஸோ நம்மளோட நலுங்கு மாவு மூலிகை குளியல் பொடி ஆர்டர் இருக்குது. ஸோ அதையும் பார்த்தீங்க அப்படின்னா போகிற வழியில் கொடுத்துட்டு போ கொரியர் போட்டுவிட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சேன். பட் பார்த்தீங்க அப்படின்னா மறந்துட்டேன். பேக் பண்ணி முடிச்சாச்சுங்க தேவையானது எல்லாமே.
ஸோ நம்ம இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிளம்ப வேண்டியதான்.
திருச்செந்தூர் வந்தாச்சுங்க. இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னத்துறை அன்கோ, திருச்செந்தூர் சின்னத்துறை அன்கோவில் தான் இருக்கிறோம். கொஞ்சம் இன்னர்ஸ் எல்லாம் வாங்க வேண்டி இருந்தது. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வாங்கிட்டு இருக்கோம். அப்படியே பாப்பாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா காட்டன் ஃப்ராக் இருக்கா அப்படின்னு பார்த்தேன். தம்பிக்குமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கேஷுவலாக போடுறதுக்கு வீட்டில் போடுற மாதிரியான ட்ரெஸ் எல்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அவங்களுக்கு தேவையானதும் அதுக்கப்புறம் கொஞ்சம் இன்னர்ஸ் எல்லாம் எடுக்க வேண்டியிருந்து ஸோ அதையுமே எடுத்துகிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. கொஞ்சம் ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. நல்ல பசியில் தான் வந்தேன். பட் என் தம்பி பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தான். எல்லாமே சிக்கன் தான். Chicken gravy, chicken sixty five, K F S K F C ஸ்டைலில் ஒரு சிக்கன், அதுக்கப்புறம் க்ரீன் சிக்கன் அப்படின்னு சிக்கன்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நாலு டைப்பாக ரெடி பண்ணி வச்சுருந்தான். இருந்த பசிக்கும் அவன் செஞ்சு வச்சுருந்ததை பார்த்ததுக்கும் செம்மையாக ஃபுல் கட்டு கட்டினேன். நல்லா சாப்பிட்டேன். என் ஹஸ்பண்டும் அப்படியே வந்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு திருப்பியும் அவங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு கிளம்பிட்டாங்க. ஸோ இப்போ நானும் என்னோடய பையன் பொண்ணு இவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு ஊருக்கு கிளம்பியாச்சு. அவ்வளோதான் டைம்ங்க. நாளைக்கு ஸ்கூல் இருக்குது. ஸோ இன்றைக்கி கூப்பிட்டு போனால் தான் கரெக்டாக இருக்கும். அவங்க ஆச்சி ஒரு கிஃப்ட் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, பட்டாசு பாக்ஸு. ஸோ அதை வீட்டுக்கு கொண்டு போய் வெடிக்க போகிறாங்களாமா. செம ஹாப்பியாக அவங்களும் கிளம்பி வந்துட்டாங்க. இப்போ ஊருக்கு பக்கமாக வந்தாச்சுங்க. குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலில் தான் நிற்கிறோம். கோவிலுக்கு வெளியில் ஒரு சில ஷாப்பில் ஒரு சில திங்ஸ் எல்லாம் ரொம்ப நாளாக பார்க்கணும் வாங்கணும் அப்படின்னு பார்த்து வச்சுருந்தேன். ஸோ அதை இன்றைக்கி வாங்கலாம் அப்படின்றதுக்காக தான். நான்வெஜ்லாம் சாப்பிட்டாச்சு. ஸோ அதனால் பார்த்திங்க அப்படின்னா கோவிலுக்குள்ளெல்லாம் போகலை. அந்த என்னென்ன வாங்க வேண்டி இருந்ததோ அதை மட்டும் வாங்கிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. என்னென்ன திங்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத நான் வீட்டுக்கு போயிட்டு காமிக்கிறேன். ரொம்ப குட்டி குட்டி திங்ஸ் தான். பட் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ரொம்ப நாளாக வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு எனக்கு என்னமோ அது இன்றைக்கி தான் நடக்கணும் அப்படின்னு இருந்ததா அப்படிங்கிறது தெரியல. பசங்களும் ஒரு சில திங்ஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க. அதையுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வாங்கிட்டு ச ஹாப்பியாக கிளம்பியாச்சு. பாப்பா, அம்மா என்னதெல்லாம் வாங்கி தந்தேன் எடுத்து காமிங்க அம்மாவுக்கு.
Crayons, water crayons,
ம் ம்
sketch, sketch,
ம் ம்
அப்புறம் drawing book. இதெல்லாம் எனக்கு அவனுக்கு வாங்கி கொடுத்துருக்கு.
ம் ஐயா, உனக்கு அம்மா என்னெல்லாம் வாங்கி தந்தேன் கொஞ்சம் காமி. கையில் எழுதாத.
ஏய் இங்க தானி
அம்மா என்னெல்லாம் வாங்கி கொடுத்தேன் கொஞ்சம் காமியேன்.
இது எழுதவே மாட்டேங்குது.
அம்மா அது உனக்கு என்ன தெரியும்?
நேம் சொல்லு.
உங்க தானி
சொல்லுடா,
என்ன சொல்லணும்?
என்னெல்லாம் வாங்கி தந்த அம்மா உனக்கு?
பென்சில் கிரையான்ஸு,
ம் பென்சில் ஸ்கெட்சு, பென்சில் ஸ்கெட்சு இது கிரையான்ஸ் இல்லை.
ஜாமெட்ரி பாக்ஸு,
ம்
இது இல்லை போஸ்டர் கலர்னு போட்டிருக்கு.
வாட்டர் பெயின்.
போஸ்டல் கலர்ஸ். ம் இது இது நேமு
வேற வேற ஏதோ சொல்லுவோம்.
என்னன்னு தெரியாம தான் வாங்கினியாடா இதெல்லாம்?
இது பேர் தெரியாது, ஆனால் இது யூஸ் பண்ண தெரியும்.
கொடு பார்க்குறேன், அம்மா பார்க்குறேன் என்ன போட்டிருக்கு.
எனக்கு புக்கு
அதை கொடு, இதில் தெரியல.
இது பெரிய புக்.
கொண்டாது பெரிய புக்கு என்னதுன்னு. வா,
இது எனக்கு சொன்னா
எனது வேறு.
ப்ரஷ் பென்ஸ்டா இது, ப்ரஷ் பென்ஸ். அப்புறம் வேற
எனக்கும் அதே அளவு தான்.
அப்புறம்
கிரையான்ஸா? கிரையான்ஸா பென்சில்ஸா?
கிரையான்ஸ்
கிரையான்ஸ்
பென்சில்ஸ் மாதிரி இருக்கு கிரையான்ஸ்ன்ற.
கிரையான்ஸ்
பாப்போம் குடுடா, நான் பார்க்குறேன்.
இப்போ உடச்சிடாத.
ஓப்பன் பண்ணி கொடுறா.
மூடியே திறந்து பார்.
ஆ ஒரு கையில் என்ன பண்ண? ஆமாம். அப்புறம்
அவ்வளோதான்.
சரி, இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவியா நியூ இயரில்?
ஆ,
நியூ இயர் கம்ப்ளீட் ஆகும்போது இந்த புக் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிரும். அந்த புக் எடுத்து காமி, உனக்கு வாங்கி கொடுத்த புக்கு ஓப்பன் பண்ணி காமி.
எனக்கு பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய புக்ஸ்.
ம் இது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுவேன் என்னடா? சரி பார்க்கலாம். இன்னைக்கு ஃபஸ்ட்டு ட்ராயிங் வரைஞ்சிரு.
ஆ, நானும் வரைவேன்.
ம் சரி ஓகே.
என்ன மட்டும் சொல்லு.
பசங்களுக்கு வாங்கினதோட சேர்த்து நியூ இயர் அதுவுமே நமக்கு ஒரு சில திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். கொஞ்சம் சின்ன சின்ன ஷாப்பிங் மட்டும் இருந்தது. ரொம்ப நாள் வாங்கணும் அப்படின்னு நினச்சதெல்லாம் இன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஊதுவத்தி வைக்கிறது. இதிலே பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் சாம்பிராணி வச்சுக்கலாம், அதை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா ஊதுவத்தி வச்சுக்கலாம். So two in one use. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வந்து சாமிக்கும், இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா கன்னிக்கு விளக்கு போடுவோம் இல்லைங்களா, அதில் வைக்கிறதுக்காக ஒன்றும். அதுக்கப்புறம் நிறைய கலர் பொடி வாங்கியாச்சு. நம்மளே நிறைய கலர் பொடி வந்து செஞ்சுருந்தோம். அது போக நம்ம ரெடி பண்ண அந்த கலரில் இல்லாத கலர்ஸ் எல்லாமே இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு நாலு எட்டு கலர் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் இத்தனை வருஷத்தில் உண்மையாகவே சொல்கிறேங்க, எங்கள் வீட்டில் மணி இல்லை சாமி கும்பிட்றதுக்கு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா குட்டியாக ஒரு மணி வாங்கிட்டு வந்திருக்கேன். நியூ இயர் அது மாதிரி தான் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு இருந்துச்சோ என்னமோ தெரியல. அதுக்கப்புறமா நான் ஒரு பழைய வீடியோவில் சொல்லியிருந்தேன், நான் வந்து வாராகி அம்மனுக்காக ஒரு விளக்கு ரொம்ப வருஷமாக ஒரு ஒன் இயராக போட்டுட்ருக்கேன் அப்படின்னு அப்போ அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட டூ இயர்ஸ் மேலே நான் வந்து அந்த விளக்கு போட்டுட்ருக்கேன். அந்த விளக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு காலையில் சாமி கும்பிடும்போது நினச்சிட்டு இருந்தேன், நம்ம வந்து ஒரு விளக்கு வாங்கணும் அப்படின்ட்டு. ஸோ இன்னைக்கு எப்படி எனக்கு தோணுச்சு அப்படின்னு தெரியல. ஸோ இந்த விளக்கு தான் நான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். குட்டியாக தான் இருக்குது, பட் இதுவே போதும். அது கீழே தரையில் வைக்கக்கூடாது இல்லையா? ஸோ அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா கீழே வைக்கிறதுக்கு ஒரு தாம்பூலம்.
வந்தோடனே இங்கே வீடியோ போட்டுருக்கோங்க.
அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட ஒரு சின்னதாக ஒரு விளக்கு, சாரி விநாயகர் சிலை இருக்குது பித்தளையில். ஸோ அது பார்த்தீங்க வைக்கிறதுக்காக ஒரு குட்டியாக தாம்பூலம், தாம்பூலத்தில் வச்சுருக்கேன், ஆனால் பெரிய தாம்பூலத்தில் வச்சுருக்கேன்.
நான் திறந்து பாரு.
ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி குட்டியாக ஒரு தாம்பூலம் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஏய், லைட் பிளாக். இது வந்து பிளாக்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் வாங்க வேண்டி இருந்தது. கொஞ்சம் லிப்ஸ்டிக்ஸ், அதுக்கப்புறம் லிப் பாம், அதுக்கப்புறம் இந்த மஸ்காரா, ஒரே ஒரு ஹேர் பேண்டு. நான் ஒரு ஷாப்புக்கு போகணும் அப்படின்னு நினச்சி போனேன். பட் இன்றைக்கி நியூ இயர் அப்படின்றதுனாலே என்னமோ தெரியல, அந்த ஷாப் வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. ஸோ நான் வாங்குற விஷயம் எல்லாமே அங்கே தான் கிடைக்கும். அதனால இந்த ஃபோர் ஐட்டம்ஸ் மட்டும்தான் நான் வந்து வாங்கியிருக்கேன்.
போய் வெளியே போமா.
அதுக்கப்புறம் என் தம்பி வந்து தூத்துக்குடி வரைக்கும் ஒரு வேலையாக போயிருந்தான். ஸோ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒரு மூணு ஃப்ளார் சீட்ஸ் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தான்.
ம்.
ஸோ அதையுமே கொடுத்தான். சன்ஃப்ளவர், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இந்த கொடிக்கிரேந்தி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுன்னு நினைக்கிறேன். இது வந்து ஜீனியா அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இதை பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு பார்க்கலாம்.
அங்க.
அதுக்கப்புறம் இந்த ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் பாட்டில். இது வந்து என்னோட சிஸ்டர் வந்து கொடுத்து விட்டுருக்கா என் பொண்ணுக்கு, புதுசாக ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தாலட்டு இருக்குது. ஸோ அது கொடுத்து விட்டுருக்கா. இது பார்த்தீங்க அப்படின்னா என் பையனுக்கு தூத்துக்குடி போயிருந்தான் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. ஸோ என் தம்பி டிமார்ட்டில் வாங்கிட்டு வந்திருக்கான் இந்த வாட்டர் பாட்டில். ரொம்பவே அழகாக ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா க்யூட்டாக இருக்குது. அப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பஸ் ஸ்டாண்டில் இந்த பனங்கிழங்கு பார்த்ததும் ஆசை வந்துருச்சு. நம்ம வீட்டில் பனங்கிழங்கு விளையிறதுக்கு எப்படியும் இன்னும் ஒரு மூணு மாதம், இன்னும் ஒரு ரெண்டு மாதம் ஆகும். ஆல்ரெடி ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஸோ இது ரொம்ப ஆசைப்பட்டேன்னா அதனால வாங்கிட்டு வந்துட்டேன். ஹஸ்பண்டுக்கு பனங்கிழங்குனா ரொம்ப உயிர். ஸோ அதனால. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அம்மா கேக் வாங்கி கொடுத்துட்ருக்காங்க நியூ இயர்க்காக. ஸோ ரெண்டு பாக்ஸ், ரெண்டு டிஃப்ரெண்ட் வெரைட்டி பாக்ஸஸ் இருக்குது. ஸோ ரெண்டு பாக்ஸ் அம்மா வந்து வாங்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இவ்வளோ தாங்க அம்மா வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தது. இன்னைக்கு ஷாப்பிங், இந்த நியூ இயர்க்காக பண்ணியிருக்க ஷாப்பிங் இதுதான்.
வெடி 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 ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. டோ.
இல்லை உட்காரு. இந்த அப்படி சங்கு சக்கரம் சங்கு சக்கரம் சங்கு சக்கரம் சங்கு சக்கரம். குண்டம்மாக்கு பரிசு கொடுக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு.
இல்லை, என் பேரை சொல்லாதல, சும்மா இரு.
மனதே நான்
ஃபோட்டோ எடுக்குதுல நம்ம எல்லாத்தையும்.
கேமரா விடு.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்துருப்பீங்க, பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நம்புகிறேன். எனக்குமே இந்த நியூ இயர் நல்லபடியாக ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த வருஷம் ஃபுல்லாக இதே ஹாப்பி என்னோடய லைஃப்லேயும் இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருடைய லைஃப்லேயும் இருக்கணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ எனக்காகவும் நீங்கள் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கோங்க. நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழரசி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை கண்டினியூவாக வந்து சேரும்.